மூணு வர்க்கமூலம் அஞ்சு சய இருபத்தி அஞ்சு வர்க்க மூலத்துள்ளுக்கு ஒன்னு கீழ் அஞ்சு சக ஏழு வர்க்க மூலம் இருபது. சரியா? இந்த கேள்விய பாருங்க எப்படி சொல்றேன். இப்ப பாருங்க, இது உள்ளுக்குமே வர்க்க மூலம் அஞ்சு இங்க இருக்கு. இந்த ஒண்ணுக்கு வர்க்க மூலம் எடுத்தோம்னா ஒண்ணு தான். ஆனா அது பிரச்சனை இல்லை, இங்கனே வர்க்க மூலம் அஞ்சு இருக்கு. அப்ப இந்த சேடுகளை கூட்டணும் கழிக்கணும்னு சொன்னா ஒத்த சேடுகளை தான் என்ன செய்யலாம், ஒத்த சேடு ஆக்கணும்னா அப்ப இதை என்ன செய்யணும், வர்க்க மூலம் அஞ்சுக்குள்ள இதை கொண்டாடணும். அப்ப இதை வர்க்க மூலம் அஞ்சுக்குள்ள கொண்டாடணும்னா வர்க்க மூலம் அஞ்சு தர நாலு நெல், வர்க்க மூலத்துக்கு அஞ்சு தர நாலு நெல். இப்ப வர்க்க மூலம் அஞ்சு இருக்கு, நாலு வெளியே வந்தா ரெண்டாயிரம். அப்ப முதல் அந்த வேலையை செய்வோம். மூணு வர்க்க மூலம் ஐந்து சய, இது ரெண்டுக்கும் வர்க்க மூலத்தை தனித்தனியா கொடுத்தோம்னு சொன்னா மேல இருபத்தஞ்சு தான் இருக்கும், கீழே வர்க்க மூலம் அஞ்சு. ஏன் இருபத்தஞ்சு போட்டேன்? ஒண்ணுக்கு வர்க்க மூலம் எடுத்தா ஒண்ணு தான். அப்ப இருபத்தஞ்சு மேல இருக்க தொகுதி என்னோட பெருக்கப்பட்ட இருபத்தஞ்சாவே இருக்கும், கீழே வர்க்க மூலம் அஞ்சு சக. இதை நான் எப்படி எழுதுறேன், ஏழு வர்க்க மூலத்துக்கு அஞ்சு தர நாலு. சரியா? இப்ப பாருங்க, மூணு வர்க்க மூலம் ஐந்து சய இருபத்தி ஐந்து கீழ் வர்க்க மூலம் ஐந்து சக நாலு வெளியே வந்தா ரெண்டு நாலும் பதினாலு வர்க்க மூலம் ஐந்து. இப்ப பாருங்க, இப்ப இந்த நேரத்துல நீங்க அவ்வளவுக்கும் போமஸ் எடுக்கிறத விட லேசா என்ன ஒண்ணு செய்யலாம், நீங்க செஞ்சு வைக்கிற பாருங்க. இருபத்தி அஞ்சின் கீழ் வர்க்க மூலம் அஞ்சுன்னு சொல்றத சுருக்கு பார்க்கும். சரியா? சுருக்கணும்னா இது மேலே கீழே வர்க்க மூலம் அஞ்சால பெருக்கி இருக்கு. மேலே கீழே வர்க்க மூலம் அஞ்சால பெருக்கி இருந்தீங்கன்னு சொன்னா மேல இருபத்தைந்து வர்க்க மூலம் ஐந்து, கீழே ஐந்து. சரியா? அப்ப நீங்க ஐந்தால பிரிச்சிருந்தீங்கன்னா இங்க அஞ்சு வர்க்க மூலம் ஐந்து. இப்ப பாருங்க, அப்ப இதுக்கு பதிலா என்ன செய்யலாம், இதை கொண்டு வந்து போடணும். அப்ப நான் அதை அவங்களை பிரதியிடுறேன். மூணு வர்க்க மூலம் ஐந்து சய ஐந்து வர்க்க மூலம் ஐந்து சக பதினாலு வர்க்க மூலம் ஐந்து. இப்ப இந்த மாதிரி செய்யறனால நீங்க போமஸ் எடுத்து கீழே கொண்டாந்து அஞ்சை வெட்டி கொடுக்க அந்த டைம் ஒன்னே இல்லாது பாருங்க, கேள்வி ஒரே லைனுக்கு வந்துருச்சு. இப்ப பாருங்க, மூணு வர்க்க மூலம் ஐந்து மைனஸ் வர்க்க மூலம் ஐந்து. அப்ப இது ரெண்டும் என்ன செஞ்சு போடும், கழிப்படும். கழிப்பட்டா எவ்வளோ, மைனஸ் ரெண்டு வர்க்க மூலம் ஐந்து சக பதினாலு வர்க்க மூலம் ஐந்து. இப்ப இது ரெண்டும் என்ன செஞ்சு போடும், கூட்டு தான் போடும், ஆனா வெவ்வேறு அடையாளம் கழிப்பட்டு. அப்ப கழிப்பட்டா எவ்வளவு வரும், பனிரெண்டு வர்க்க மூலம் அஞ்சு. தவிர.